சான்றாக அவர் முப்பது எழுத்துகளுக்கும் ஒப்புமை, பெரும்பான்மை, சிறப் சிறப்பின்மை, இயைபு என்னும் அளவுகோல்களை கொண்டு முறை வைப்பு கூறியிருத்தலை காணலாம். முப்பது எழுத்துக்களும் எந்த முறையிலே அமைக்கப்பட்டிருக்கின்றன அவர் தருகின்ற விளக்கம். அகரத்தின் பின்னர் இகரம் என்னும் பிறப்பும் பொருளும் ஒத்தலின் வைத்தார். இகரத்தின் பின்னர் உகரம் வைத்தார். பிறப்பு ஒவ்வாதேனும் ஆ இ உ அம்மூன்றும் சுட்டு எனச் சுட்டு பொருட்டாய் நிற்கின்ற இனம் கருதி அவை ஐம்பார்க்கண்ணும் பெரும்பான்மை வருமாறு உணர்க. எகரம் அதன்பின் வைத்தார். அகர இகரங்களோடு பிறப்பு ஒப்புமை பற்றி ஐகார ஔகாரங்கட்கு இனமாகிய குற்றெழுத்து இன்றேனும் பிறப்பு ஒப்புமை பற்றி ஏகார ஓகாரங்களின் பின்னர் ஐகாரம் ஔகாரம் வைத்தார். நோ என மெய்யோடு கூடி நின்றதல்லது தானாக ஓரெழுத்து ஒரு மொழியாகாத சிறப்பின்மை நோக்கி ஐகாரத்தின் பின் வைத்தார். இனி ககார ஞகாரமும் சகார ஞகாரமும் தகார நகாரமும் தகர நகாரமும் பகர மகாரமும் தமக்கு பிறப்பும் செய்கையும் ஒத்தலின் வல்லொற்றிடையே மெல்லொற்று கலந்து வைத்தார். முதல் நாவும் முதல் அண்ணமும் இடைநாவும் இடை அண்ணமும் நுனிநாவும் நுனி அண்ணமும் நுனிநாவும் பல் முதலும் இதழ் இயைதலுமாகி பிறக்கின்ற இடத்தின் முறைமை நோக்கி அவ்வழு அவ்வெழுத்துக்களை கசட தப ஙங்கன நம என இம்முறையே வைத்தார். பிறப்பு ஒப்புமையானும் நகாரம் ரகாரமாய்த் திரிதலானும் ரகாரமும் நகாரமும் சேர வைத்தார். இனி எடை எழுத்துக்களில் யகாரம் முன் வைத்தார். அதுவும் உயிர் போல மிடற்று பிறந்த வழி வழி அன்னம் கண்ணுற்று அடையப் பிறத்தலின் ரகாரம் அதனோடு பிறப்பு ஒவ்வாதேனும் செய்கை ஒத்தலின் அதன்பின் வைத்தார். லகாரமும் வகாரமும் தம்மில் பிறப்பும் செய்கையும் ஒவ்வாதேனும் கல் வலிது சொல் வலிது என்றாற்போலே தம்மில் சேர்ந்து வரும் சொற்கள் பெரும்பான்மை என்பது பற்றி லகாரமும் வகாரமும் சேர வைத்தார். ழகாரமும் லகாரமும் ஒன்றானும் இயைபிலவேனும் இடையெழுத்து என்ப எரள வழல என்றால் சந்த இன்பத்திற்கு இயைபுடைமை கருதி சேர வைத்தார் போலும். இந்த முப்பது எழுத்துக்களும் ஏன் இந்த வரிசையில் வைக்கப்பட்டுள்ளன என்பதற்கு தொல்காப்பியர் தருகின்ற சிறப்பான விளக்கம்.
தொல்காப்பிய பிறப்பியலின் இறுதியில் வரும் நூற்பாவிற்கு நச்சினார்க்கினியர் தரும் விளக்கம் குறிப்பிடற்கு உரியது. எல்லா எழுத்தும் வெளிப்படக் கிளந்து சொல்லிய பள்ளி எழுதரு வழியின் பிறப்பொடு விடுவழி உரட்சி வாரத்து அகத்தெழு வழியிசை அருள்தவ நாடி அளவிற்கோடல் அந்தணர் மறைத்தே அகுது இவன் நுவலாது எழுந்து புறத்து இசைக்கும் மெய்தெறி வழியிசை அளவு நுவன்றிசினே என்பது நூற்பா. இதன் பொருள், எல்லா எழுத்துக்களும் அகவெளியிலிருந்து கிளம்பி மேலே சொல்லிய இடத்தில் காற்றாய் எழுந்து உருவாகி தோன்றி வெளிப்படும். அந்த எழுத்துக்களின் மாற்றங்களுக்கு காரணமான அகத்தில் எழுகின்ற காற்றின் ஒலியை பிரித்து ஆராய்ந்து அவற்றின் அளவை கணக்கிடல் அந்தணர் மறையில் உள்ளது. அகத்தில் எழுகின்ற உயிர்காற்றின் ஓட்டத்தையும் அளவையும் அதனால் ஏற்படும் எழுத்துக்களின் மாற்று வெளிப்பாட்டையும் இங்கே சொல்லாமல் உள்ளே எழுந்து வெளியே ஒலிக்கின்ற உடலால் உணரக்கூடிய காற்று ஒலியின் அளவை இங்கே கூறியுள்ளேன் என்பது நூற்பாவின் பொருள். வேதங்களை வியாசர் தொகுப்பதற்கு முன் தொல்காப்பியம் எழுதப்பெற்றது என்று நச்சினார்க்கினியர் கூறுவதால் அந்தணர் மறை என்று இந்த நூற்பாவில் வருவது வேதங்களை சுட்டுமானால் இந்நூற்பா இடைச்செருகல் என்று கருதத்தக்கதாகும். இருக்கு வேதம் பற்றிய ஆய்வு நூல் எழுதிய சுந்தர்ராஜ் என்பார் வடமொழி எழுத்துக்களை தமிழ் எழுத்துக்களில் சில மாற்றங்கள் செய்து பிருகஸ்பதி படைத்தார் என்றும் அதற்காக அவர் போற்றப்பட்டார் என்றும் கூறும் பாடல்கள் ரிக்வேதத்தில் இருப்பதை தெளிவாக எடுத்து காட்டுவார். அந்தணர் மறை என்பது வேதமல்லாத பிற வடமொழி நூல்களானால் அவை எங்கே என்று தொல்காப்பியம் பொருளும் விளக்கமும் என்ற நூலில் கேட்கப்படுகிறது. வேதங்களில் எழுத்தின் பிறப்பு பற்றி இத்தகைய கருத்தை காண முடியாத பீசா சுப்பிரமணிய சாஸ்திரியார் அகத்தின்கண் உண்டாம் எழுத்துக்களின் நிலை மூவகைப்படும் எனவும் அவை பறை, பைசந்தி, மத்திமை எனவும் பறை நிலையில் எழுத்துக்களெல்லாம் ஒரே தன்மையாயிருக்கும் எனவும் அது மூலாதாரத்தில் நிகழும் எனவும் பைசந்தி உந்தியில் தோன்றும் எனவும் அது யோகிகளுக்கே புலப்படும் எனவும் மத்திமை நெஞ்சில் தோன்றும் எனவும் வடமொழி இலக்கணங்கள் கூறும் என்று எழுதுவார். இது வழக்கமாக வடநூல்கள் கூறும் மூட நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்ட கற்பனை விளக்கம் என்பது தெளிவு.
இந்நூற்பாவை இடைச்செருகலாக எடுத்துக்கொள்ளாத இளம்பூரணரும் நச்சினார்க்கினியரும் எந்த வேதத்தில் எங்கு எழுத்துக்களின் பிறப்பிடம் பற்றி பேசப்பட்டுள்ளது என்று சொல்லவில்லை. ஆனால் நச்சினார்க்கினியர் இந்நூற்பாவிற்கு தரும் விளக்கம் நாம் அறியத்தக்கது. அவர் சொல்லுகிறார், உந்தியில் எழுந்த காற்றினை கூறுபடுத்தி மாத்திரை கூட்டி கோடலும் மூலாதாரம் மூலமாக காற்று எழுமாறு கூறலும் வேதத்திற்கு உளது என்று இவ்வாசிரியர் கூறி அம்மதம் பற்றி இவர் கொள்வதோர் பயன் இன்று என்றலின் உந்தியில் எழுந்த காற்று முன்னர் தலைக்கண் சென்று பின்னர் மிடற்றிலே வந்து பின்னர் நெஞ்சிலே நிற்றலை உரட்சி வாரத்து என்றார். அகத்து எழு வழி எனவே மூலாதாரம் என்பது பெற்றாம். பிறப்பிடம் பற்றி அந்தணர் ஒலி பிறக்கின்ற இடம் பிறப்பிடம் பற்றி அந்தணர் மறை கூறியுள்ள கருத்தால் நாம் பெரும் பயன் ஏதும் இல்லை என்று தொல்காப்பியர் குறிப்பால் உணர்த்தியுள்ளார் என்பது நச்சினார்க்கினியர் உரை வரைவதால் தொல்காப்பியத்தின் தனிச்சிறப்பு வெளிப்படுத்தப் பெறுகிறது. தொல்காப்பியத்தில் பிறங்கோட்கூறலாக பல நூற்பாக்கள் இருப்பினும் அவையெல்லாம் தமிழ் இலக்கண நூல்களையே சுட்டுபவை என்பதையும் வடமொழி இலக்கணங்களை அல்ல என்பதையும் பேராசிரியரும் நச்சினார்க்கினியரும் ஆங்காங்கே வலியுறுத்தும் கருத்துக்களால் புரிந்து கொள்ளலாம். தொல்காப்பிய பொருளதிகாரத்தின் இறுதி நூற்பா முப்பத்தி ரெண்டு உத்திகளை பட்டியலிடும். இது இடைச்செருகல் என்று நிறுவும் வெள்ளைவாரணனார் இப்பட்டியல் தமிழ் மரபிற்கே உரியது என்பதையும் இங்கிருந்தே கௌடலியம் போன்ற வடநூல்களுக்கு கொண்டு செல்லப்பட்டது என்பதையும் உறுதி செய்வார். பிற உரையாசிரியர்கள் யாவரினும் நச்சினார்க்கினியரே மிகுதியான உத்திகளை கையாண்டு உரை செய்திருப்பதை அறிஞர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நச்சினார்க்கினியர் பயன்படுத்தி கொள்ளும் உத்திகள்: உடம்பொடு புணர்த்தல், தன்னினம் முடித்தல், ஒன்றென முடித்தல், மொழிந்த பொருளோடு ஒன்ற அவ்வையின் மொழியாததனை முட்டின்று முடித்தல், உரையில் கோடல், ஏற்புழி கோடல், அருத்தாபத்தி சொல்லியதைக் கொண்டு சொல்லாததை உணர்த்துவது, அரிமா நோக்கு முன்னும் பின்னும் கூறுகின்ற இரண்டு நூற்பாக்களையும் இடைநின்ற நூற்பா நோக்குதல், உய்த்தது கொண்டு உணர்தல், தொகுத்த மொழியான் வகுத்தனர் கோடல், பிறன்கோட் கூறல், அதிகார முறைமை, ஞாபகம் கூறல், இரட்டுற மொழிதல், விரித்தது தொகுத்தல் தொகுத்து கூறல், பொருளிடையிடுதல் ஒப்பக் கூறல், நுதலி அறிதல் வராததனால் வந்தது முடித்தல், ஆணை கூறல், திரிந்ததன் திரிபு, தந்து புணர்ந்து உரைத்தல், சொல்லின் எச்சம் சொல்லியாங்கு உணர்த்தல், முந்து மொழிந்ததன் தலை தடுமாற்றம், சிறப்புடைப் பொருளை தான் இனிது கிளத்தல், சிறப்புடைப் பொருளை பிற்படக் கிளத்தல், வந்தது கொண்டு வாராதது உணர்த்தல், ஒருதலை மொழிதல், முடிந்தது காட்டல், எதிர்பொருள் உணர்த்தல், தான் குறியிடுதல், பருந்து விழுக்காடு. நூற்பா சொல்லாத பொருளினை முப்பத்தைந்து உத்திகளை கையாண்டு நச்சினார்க்கினியர் சொல்லியுள்ளார் என்றும், அவற்றுள் ஒன்றென முடித்தல் என்னும் உத்தியினை முப்பத்து நான்கு இடங்களிலும், தன்னின முடித்தலை பதினெட்டு இடங்களிலும், ஏற்புழிக்கோடல் எதிரது போற்றல் ஒவ்வொன்றையும் ஒன்பது ஒன்பது இடங்களிலும், அருத்தாபத்தியை எட்டு இடங்களிலும் பயன்படுத்தியுள்ளார். நூற்பாக்களில் வரும் சொற்கள் தொடர்களின் பொருளை விளக்கும்போது தேவையான இடங்களிலெல்லாம் இலக்கண குறிப்புகள் தருவது உரையாசிரியர்கள் கையாண்ட நெறிகளில் ஒன்றாகும். நச்சினார்க்கினியர் உரையில் வரும் சான்றுகள் பல இலக்கண குறிப்புகள் தருவது. நூல் என்றது நூல் போரலின் ஒப்பினாயதோர் ஆகுபெயர். அகத்தே நிகழ்கின்ற இன்பத்திற்கு அகம் என்பது ஓர் ஆகுபெயராம். பாடான் என்பது பாடுதல் வினையையும் பாடப்படும் ஆண்மகனையும் நோக்காது அவனது ஒழுகலாராகிய திணை உணர்த்தினமையின் வினைத்தொகை புறத்து பிறந்த அன்மொழித் தொகையாம். கைக்கிளை இஃது ஏழாவதன் தொகை. பெருந்திணை பண்புத்தொகை புறத்து பிறந்த அன்மொழித் தொகை. புறம் புறமாகிய திணையென பண்புத்தொகையாம். கூத்தராற்றுப்படை கூத்தராற்றுப்படை தடுமாறு தொழிலாகாமல் கூத்தரை ஆற்றுப்படுத்து என விரிக்க. வாயுரை வாய்மை மொழியாகிய மருந்தென பண்புத்தொகை. நச்சினார்க்கினியர் இலக்கணத்தை கணக்கிட்டு கூறுவதற்கு பல சான்றுகள் உரையில் காணலாம். மொழிக்கு முதலாம் எழுத்து தொன்னூற்று நான்கு என்று உணர்க. மொழிக்கு ஈறாக உள்ள எழுத்து நூற்று அறுபத்து ஒன்று. முற்கூறிய எழுத்து வகை இருபத்து மூன்றும் சொல்வகை ஐந்துமாகிய இருபத்தி எட்டும் முன்னிலை ஏவல் ஒருமை முற்று என்று உணர்க. மூல நூலில் பேசப்பெறும் அறிவுத்துறைகளிலெல்லாம் திறனாய்வாளன் ஆழங்கால் பட்டவனாக இருத்தல் வேண்டும்.
தொல்காப்பியத்திற்கு மட்டுமின்றி பத்துப்பாட்டு, சீவகசிந்தாமணி, கலித்தொகை ஆகிய இலக்கியங்களுக்கும் உரையெழுதிய நச்சினார்க்கினியர் தமிழ் வடமொழி இலக்கண இலக்கியங்களிலும் இசை, நாடகம், மருத்துவம், சோதிடம், தத்துவம், நிலநூல், வானியல், காலையியல் போன்ற துறைகளிலும் புலமை உடையவர் என்பதை எளிதில் அறியலாம். சங்கப் பாடல்களில் வரும் நாடு, ஊர், ஆறு போன்றவை எங்குள்ளன என்பதை நச்சினார்க்கினியர் ஆங்காங்கே தெரிவிப்பார். ஏரகம் என்பது மலைநாட்டு அகத்து ஒரு திருப்பதி, காழகம் என்பது கடாரம், மதிலொடு பெயரிய பட்டினம் என்பது எயிற்பட்டினம், இருவிழ என்பது ஓலை வேணாட்டகத்து ஓரூர், கருவூரின் அகத்து ஒரு சேரியும் என்பர். இவரது கால இயல், வானியல், கணித அறிவை பெரும்பொழுது சிறுபொழுது ஆகியவற்றிற்கு அவர் தரும் விளக்கங்கள் புலப்படுத்தும். காரும் மாலையும் முல்லை எனும் அகத்திணையியல் நூற்பாவிற்கு கீழ்கண்ட விளக்கம் அவரால் தரப்படும். சொல்கிறார், கால உரிமை எய்திய ஞாயிற்றுக்கு உரிய சிங்க ஓரை முதலாக தன்மதிக்கு உரிய கற்கடக ஓரை ஈராக வந்து முடியும் துணை ஓர் ஆண்டாதலின் அதனை இம்முறையானே அறுவகைப்படுத்து இரண்டு திங்கள் ஒரு காலமாக்கினார். இனி ஒரு நாளினை படுசுடர் அமையத் தொடங்கி மாலை எனவும் அதன்பின் இடையாமம் எனவும் அதன்பின் விடியல் எனவும் அதன்பின் காலை எனவும் அதன்பின் நண்பகல் எனவும் அதன்பின் ஏற்பாடு எனவும் ஆறாக பகுத்தார். அவை ஒரோ ஒன்று பத்து நாழிகையாக இம்முறையே சூத்திரங்களுள் சிறுபொழுது வைப்பர். குடையும் வாளும் நாள் கோளன்றி எனும் புறத்திணையியல் நூற்பா நூற்பாவிற்கு நச்சினார்க்கினியர் தரும் விளக்கம். நாள் கொளலாவது நாளும் ஓரையும் தனக்கேற்ப கொண்டு செல்வுழி அக்காலத்திற்கு ஓர் இடையூறு தோன்றிய வழி தனக்கு இன்றியமையாதனவற்றை அத்திசை நோக்கி அக்காலத்தே முன்னர் செல்ல விடுதல். மறைந்த ஒழுக்கத்து ஓரையும் நாளும் துறந்த ஒழுக்கம் கிழவோர்க்கு இல்லை எனும் நூற்பாவிற்கு அவர் தரும் உரை. தீய ராசியின் கண்ணும் தீய நாளின் கண்ணும் கூட்டத்தை துறந்த ஒழுக்கம் தலைவர்க்கு கள ஒழுக்கத்தின் கண் இல்லை. எனவே கற்பின் கண் உள. ஒழுக்கமாவது சீலமாதலின் சீலம் காரணத்தால் துறப்பது தீதாகிய ராசியும் நாளும் என்பது பெற்றாம். நாளாவது அவ்விராசி மண்டில் முழுவதும். நச்சினார்க்கினியர் தமக்கு முன் வந்திருந்த இலக்கண இலக்கியங்களையெல்லாம் ஆழ்ந்து கற்றிருந்தமையை அவர் தரும் மேற்கோள்களால் அறியலாம்.
அகநானூறு, குறுந்தொகை, புறநானூறு, கலித்தொகை, நற்றிணை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து முதலான எட்டு தொகை நூல்களிலிருந்தும், பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம் ஆகிய பத்துப்பாட்டு நூல்களிலிருந்தும், நாலடியார், திருக்குறள், திரிகடுகம், களவழி நாற்பது, ஐந்திணை எழுபது, ஐந்திணை ஐம்பது, திணைமாலை நூற்று ஐம்பது, திணைமாலை ஐம்பது, பழமொழி, கைநிலை முதலான பதினெண்கீழ்கணக்கு நூல்களிலிருந்தும், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி முதலிய காப்பியங்களிலிருந்தும், வளையாபதி, உதயணன் கதையிலிருந்தும், திருவாய்மொழி, திருப்பாட்டு, திருவாசகம், பரணி முதலான நூல்களிலிருந்தும், தொல்காப்பியம், சிற்றெட்டகம், இறையனார் களவியல், நன்னூல், புறப்பொருள் வெண்பாமாலை, யாப்பருங்கல விருத்தி முதலான இலக்கண நூல்களிலிருந்தும், சூடாமணி, நிகண்டு முதலான நிகண்டுகளிலிருந்தும், பாரதம், ஆசிரிய மாலை, புறத்திரட்டு பெரும்பொருள் விளக்கம், தகடூர் யாத்திரை, பெருங்கதை, முத்தொள்ளாயிரம், குணநாற்பது, இறையனார் அகப்பொருள் உரை, பழமொழி, மூதுரை, அறநெறிச்சாரம் முதலான நூல்களிலிருந்தும், திருச்சிற்றம்பலக்கோவை, ஆசாரக்கோவை, கொன்றைவேந்தன் முதலான நூல்களிலிருந்தும் மேற்கோள்களை எடுத்தாண்டு விளக்கங்கள் தந்திருக்கிறார். அவருடைய முன்னோடிகளான உரையாசிரியர்களுக்கும் அவருக்கும் உள்ள உறவு கருதத்தக்கது. அவர்களது கருத்து சரியென்று எண்ணிய போதெல்லாம் அதனை ஏற்றுக்கொண்டு அம்மொழியிலேயே மீண்டும் சொல்லிச் செல்வது அவர் வழக்கம். அக்கருத்தை விளக்கும் தேவை ஏற்பட்டால் அது மேலும் தெளிவாக்கப் பெறும். யாரேனும் தவறான உரை சொல்லியிருந்தார் என்று அவர் எண்ணினால் அதனை கூற தயக்கம் காட்டுவது இல்லை. பேராசிரியர் எனும் உரையாசிரியரிடம் பெருமதிப்பு வைத்திருந்தவர் நச்சினார்க்கினியர் என்பதை பல சான்றுகளால் அறியலாம். ஆனால் தொடைகளின் எண்ணிக்கையில் மாறுபடும் போது அதனை சுட்டிக்காட்டி நான்கு வேறுபட்ட விளக்கங்களை கூறி முடிவை வற்புறுத்தாமல் அவற்றுள் எதனையும் ஏற்றுக்கொள்க என்று நச்சினார்க்கினியர் அறிவுறுத்துவார். இளம்பூரணரையும் சேனாவரையரையும் மிக்க மதிப்போடு மேற்கோள் காட்டினாலும் வேறுபடும்போது அவர்கள் மூலநூலாசிரியனை புரிந்து கொள்ளவில்லை என்றோ சங்கச் சான்றோரின் கவிதை மரபை உணர்ந்து கொள்ளவில்லை என்றோ வெளிப்படையாக சொல்வார். இளம்பூரணர் திணைகளின் பெயர்களெல்லாம் அவ்வன் நிலத்தில் விளையும் பஸ் பூக்களின் பெயர்களாகும் என்று விளக்குவார். இதனை ஏற்றுக்கொள்ளாத நச்சினார்க்கினியர் அந்நிலங்களிலேயே மலரும் வேறு பூக்களின் பெயர்கள் ஏன் வைக்கப்படவில்லை என்னும் வினாவிற்கு இவ்விளக்கம் விடை தரவில்லையே என்று குறிப்பிடுவார். தாம் எடுத்துக்கொண்ட நூலின் நயம் கூறுவதோடு அமைந்துவிடும் உரையாசிரியர் என்று நச்சினார்க்கினியரை ஒதுக்கிவிட முடியாது. தொல்காப்பியம் என்னும் மொழியியல் நூலையும் ஆழ்ந்து கற்று அதனை அகவய முறையில் அணுகி மாணாக்கர்க்கும் ஆய்வறிஞர்களுக்கும் அறிவு கொளுத்தும் வண்ணம் விளக்கம் தரும் திறனாய்வை செம்மையுறச் செய்தவர் நச்சினார்க்கினியர். நன்றி.